Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மா இஞ்சி ஊறுகாய் ரெசிபி தாங்க. இது தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மா இஞ்சி ஊறுகாய் செய்கிறதுக்கு 250 கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த மா இஞ்சி ஊறுகாயோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரம் இருக்காது. ஆனால் மா காயோட எப்படி ஸ்மெல் அடிக்குமோ அதே மாதிரி ஸ்மெல்லு வருங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு. கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்படி கேரட் துருவுறோமோ அது மாதிரி துருவி தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா வேகமாகவும் வேகும், நல்லாவும் இருக்குங்க. இல்லை உங்களுக்கு இது துருவ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன பொடி பொடியாக கூட நாம் நறுக்கி கூட போட்டுக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஒரு பொடி தயாரிக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயமும் 1 டீஸ்பூனு கடுகையும் நல்லா படபட படன்னு பொரிய விடணுங்க. எப்பயுமே நம்ம ஊறுகாய்க்கு இது ரெண்டுமே போடுவோம். அதனால் அதே மாதிரி தான் இந்த மா இஞ்சி ஊறுகாய்க்கும் போடணும். படபடன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதை நல்லா ஆற வச்சு அது கல் உரலில் வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்கணுங்க. பட்டு போல் நுணுக்குங்க, நைஸாக வந்துடும். அதை ஒரு பவுலுக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஊறுகாயை இறக்க போகிறப்ப கடைசியாக இதை போட்டு தூவி தாங்க இறக்கணும். இந்த கடுகும் வெந்தயத்தையும் நம்ம பொரிய விடையில் கருகாமல் பார்த்து பக்குவமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூனு கடுகு விட்டு நல்லா பொரிய விடணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய மா இஞ்சியையும் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. அந்த எண்ணெயிலேயே வேகிற மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி மிதமான தீயிலேயே வதக்குங்க, இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ 1 டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கேன் கலருக்காக. நார்மலாக இருக்கக்கூடிய மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனு, 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள், கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளியையும் இது கூட சேர்த்து மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கணுங்க. கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க, அந்த நேரத்தில் நம்ம இறக்கணும்னா போதுமானது. இப்போ இந்த நேரத்தில் நாம் பொடிச்சு வச்சுருக்க வெந்தயத்தையும் கடுகையும் சேர்த்து தூவி விட்டு ஒரு மிதமான தீயில வச்சு 2 நிமிஷம் இறக்கிட்டோம்னா சூப்பரான மா இஞ்சி ஊறுகாய் ரெடிங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதை தயிர் சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். நம்ம உடம்புக்கும் நல்லது. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.